சந்திப்பிழை. வல்லினம் மிகா இடங்கள். எழுவாய்ச் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு தம்பி படித்தான். அது, இது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது சென்றது. இது பெரியது. எது என்னும் வினாப் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கிடைத்தது. பெயரெச்சம், எதிர்மறைப் பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதிய பாடல். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இலை பறித்தேன். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர்க் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர்க் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தின்று தீர்த்தான். செய்து பார்த்தாள். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுதுபொருள். உம்மைத்தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை. அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களைத் தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுதும் படி. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை வரி விரிகளில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ. விளித் தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள். வியங்கோள் வினைமுற்றுத் தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க tamil. எட்டு, பத்து தவிர பிற எண்ணுப் பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம். அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற எண்ணும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அன்று சொன்னார். அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அடுத்து அத்தனை, இத்தனை, எத்தனை அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அத்தகைய, இத்தகைய, எத்தகைய ஆகிய சொற்களின் பின்னும் வல்லினம் மிகாது. அதே மாதிரி அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட ஆகிய சொற்களின் பின்னாடியும் வல்லினம் மிகாது. நேற்றைய, இன்றைய, நாளையங்கிற சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. மூன்று, ஐந்து, ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. தலைவி கூற்று. சால, தவ, தட, குழு என்னும் உரிச்சொற்களைத் தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. உறுபொருள், அடுக்குத் தொடர், இரட்டைக் கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. பார் பார். கள் என்னும் அஃறிணைப் பண்பை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இது வந்து கருத்துகள்.
ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்துச் சொற்களாய் வர அவற்றோடு கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. பைகள். இப்போ வல்லினம் மிகா சொற்கள் வந்து அறுபத்தி ரெண்டு சொற்கள் நம்ம பார்க்க போகிறோம். யானை பிளிறியது, எழுதாத பாடல், சுடுசோறு, பாடும்படி கேட்டுக்கொண்டார், வெற்றிலை பாக்கு, அது செய், இது செய், எது கண்டாய், எவை தவறுகள், குதிரை ஓடியது, கிளி கிளி பேசும், எனது சட்டை, மகளே தா, வந்த சிரிப்பு, பார்த்த பையன், நாடு கண்டான், கூடு கட்டு, வரும்படி சொன்னார், பெறும்படி கூறினார், வருக தலைவா, குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர் செல்வன், மூன்று கோடி, தாய் தந்தை, இரவு பகல், என்று தருவார், அவரது அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர் யார்? அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினார், அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை, என்னோடு சேர், மரத்திலிருந்து பறி, குரங்கினது குட்டி, tamil படி. இதில் வந்து ஐ வந்து தமிழை படி, கையால் தட்டு அந்த மாதிரி சொல்லுவோம்ல, இந்த இடத்துல எல்லாம் வந்து அது ஓப்பனாக வந்துருந்துச்சுன்னா நம்ம வந்து வல்லினம் மிகும். இது வந்து மறைஞ்சு வந்திருக்கனால வல்லினம் மிகாது. வீடு சென்றால், கரை பாய்ந்தான், தொண்டர் படை, நனி நின் நனி தின்றான், கடிகாவல், சலசல, பொருள்கள், வாழ்த்துகள், கைகள், கோ தோழி கூற்று, பெரிய தம்பி, சிறிய பறவை, பழகு tamil, இது கேள், எலி கடிக்கும், ஓடிய குதிரை, தரும்படி சொன்னார், வாழ்க தலைவர், கார்காலம். இனி வந்து நமக்கு வந்து ஒரு சென்டென்ஸு, அந்த சென்டென்ஸில் வந்து வல்லினம் மிகுமா மிகாதான்னு பார்த்து நம்ம கண்டுபிடிக்கணும். அண்ணாமலை பல்கலைக்கழகம், இங்கே நமக்கு வந்து இப்போ இந்த வல்லினம் மிகாது. அத்தனை சிறிய, அத்தனை இந்த இச்சுங்கிறது நமக்கு இங்கே வராது. ஆத்திச்சூடி, இங்கே வல்லினம் மிகும், சரி. கீழ்ப்பக்கம், அப்போ இப்புங்கிற இந்த வல்லினம் வரணும், இது வந்து தவறு. கீழ்ப்பக்கம். சான்றோர் பேரவை, இங்கே வந்து என்னாகாது, வல்லினம் மிகாது. சென்னை பல்கலைக்கழகம், இது கரெக்டு, வல்லினம் மிகும். தயிர்ச்சோறு, இதுவும் கரெக்டு, இங்கேயும் வந்து வல்லினம் மிகும். வங்கி கடன், இங்கே வந்து நமக்கு என்ன வல்லினம் வரணும், இங்கே வந்து நம்ம கொடுக்கல, அப்போ வங்கி கடன். பழங்களை பறிக்காதீர்கள், பழங்களை பறிக்காதீர்கள். திட்டக்குழு, இதுக்கு வந்து வல்லினம் வராது. அரசு ஆணை பிறப்பித்தது, இதுவும் சரி. மருந்து கடை, மருந்து கடை. வேலையில்லா பட்டதாரி, வேலையில்லா பட்டதாரி. சிறப்பு பரிசு, இங்கே வந்து என்ன வல்லினம் மிகணும்.